ஒரு வனப்பகுதி. அந்த வனப்பகுதியிலே ஒரு பறவை ஒன்று அஹ், தினமும் ஆகாரத்தை மேய்ந்து கொண்டிருக்கிறது. அப்பொழுது அந்த பறவை பறவைக்கு அருகாமையில சிங்கம் செல்லுகிறது, புலி செல்லுகிறது, சிறுத்தை செல்லுகிறது. அவைகள் போகும்போதெல்லாம் இந்த பறவை என்ன செய்யல, எந்த விதத்திலும் கவனம் சிதறாமல் அதனுடைய ஆகாரத்தை சாப்பிட்டு கொண்டே இருந்தது. ஒரு மனிதன் கடந்து சென்றான். அப்பொழுது அந்த பறவை என்ன செய்கிறது, உயர பறந்து போனது. இது ஒவ்வொரு நாளும் நடந்து கொண்டே இருந்தது. அப்பொழுது ஒரு நாள் இந்த மனிதன் அந்த பறவை நடத்துல ஒரு கேள்வி கேட்டான். நீ ஆகாரம் சாப்பிட்டு கொண்டிருக்கிறாய், சிங்கம் செல்லுகிறது, சிறுத்தை செல்லுகிறது, புலி செல்லுகிறது, நாய் செல்லுகிறது, ஆடு மாடுகள் செல்லுகிறது. அஹ் அவைகள் போகும்போதெல்லாம் நீ உன்னுடைய காரியத்துல கவனம் சிதறாமல் அந்த ஆகாரத்தை சாப்பிட்டு கொண்டே இருக்கிறாய். ஆனால் மனிதனாகிய நான் வரும்போது மாத்திரம் நீ என்ன செய்கிறாய், உயர பறந்து போகிறாயே, என்ன அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி இந்த மனிதன் கேட்டான். அப்போ அந்த பறவை சொல்லிச்சு, சிங்கத்தினுடைய குணாதிசயம் கொல்லுவது, புலியினுடைய குணாதிசயமும் கொல்லுவது, ஆடு மாடுகள் என்று எடுத்துக்கொண்டால் அதனுடைய குணாதிசயம் ஒரு மனிதனையோ ஒரு மிருகத்தையோ முட்டி தள்ளுவது. இவைகளுடைய குணாதிசயங்களிலிருந்து அவைகள் மாறுபடுவதே கிடையாது, மாறுபடுவதே கிடையாது. ஆனா மனிதனுடைய குணாதிசயம் எப்பொழுது மாறும் என்பது யாருக்கே தெரியாது, மனுஷனுக்கே தெரியாது. அதான் மனுஷனுடைய கேரக்டர் மாறும்போது அது தீமையாய் மாறுகிறது, தீய எண்ணமாய் மாறுகிறது, அல்லது பாவமாய் மாறுகிறது. அப்படி என்றால் ஆண்டவர் படைத்த ஜீவராசிகளில் பாவம் என்ற குற்றத்தை செய்கின்ற ஒரே ஜீவன் மனிதன். அந்த மனிதனுடைய பாவத்தை மன்னிப்பதற்காகத்தான் பாலகனாய் பிறந்த இயேசு மனிதனாய் பிறந்தார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அதான் christmas. எதற்கு இயேசு இரட்சகராய் பிறந்தார், எதற்கு என்னையும் உங்களையும் மீட்பதற்காக பிறந்தார் அப்படின்னா, உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் பாவமான காரியங்கள் அநேகம், நம்முடைய குணாதிசயங்களில் மாற்றம் இல்லை. அந்த மாற்றத்தை உண்டு பண்ணுவதற்காகத்தான் அவர் மனிதனாய் பிறந்தார்.